முருகா, என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு எளிதில் என்னுடைய பாதத்தை யாராலும் தொட்டுவிட முடியாது. அவ்வாறு நீ தொட்டு விட்டால் இரவுக்குள் அதிசயம் நடக்கும். அதேபோல் காரணமின்றி என்னுடைய பாதம் உன்னுடைய கண்ணில் பட்டு இருக்காது. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இதை கேட்கும் வாய்ப்பை பெற்று இருப்பாய் பிள்ளையே. அவ்வாறு கேட்கும் வாய்ப்பை பெற்றால் முழுமையாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் சில நினைவுகள் உன்னுடைய மனதில் வடுவாய் அமைந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் வேதனை என்னும் படிக்குழியில் தள்ளி உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதினால் திக்கு தெரியாமல் குழம்பி போய் இருக்கின்றாய். உன் எதிர்காலத்தை நீ யோசித்த முடிவு அவர்கள் யோசிப்பதே இல்லை பிள்ளையே. நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும். அவர்களுக்கான சூழ்நிலையை புரிந்துதான் நீ முடிவை எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது தங்கமே. அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசிப்பவர்கள் என்று தானே வேதனை நீ படுகின்றாய் தங்கமே. கவலை கொள்ளாதே, உன் முருகனப்பா உனக்காகத்தானே இருக்கின்றேன். உன்னை நான் நிச்சயம் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு பிள்ளையே. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவி செய்கின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னுள் இருக்கும் பக்தியை கண்டு வியந்து நிற்கின்றேன். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் அதை இத்தோடு தூக்கி எறிந்து விடு. உன்னோடு நான் இருக்கின்றேன் தங்கமே. எவ்வளவு பெரிய சக்தி உன்னுடன் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னுடைய தகுதி உயர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல ஒரு வசந்த காலம் உன்னை சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் உண்மையை நான் எடுத்து உரைப்பேன். என் மீது நம்பிக்கை வை. உனக்கானது அனைத்தும் உன் கையில் வந்து சேரும். இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயத்தை நான் நடத்தி காட்டுவேன். என்னை நம்பு. ஓ முருகா.